ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 10ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல உற்சாகமான ஒரு நாளுங்க. குறிப்பாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கான நல்ல ஒரு அடித்தளம் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு விழிப்புணர்வான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு மனதில் வந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ரொம்ப உற்சாகம் பெருகும். இந்த தினம் நீங்க முயற்சி செய்யணுங்க. உங்க முயற்சிகள் காரணமாக நிறைய வெற்றிகள் வந்து சேர்ந்து இன்னும் உங்களது உற்சாகத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வந்து சேருங்க. தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த காரியத்தில் உங்களுக்கு வந்து அதிகமான அக்கறையான செயல்பாடுகள் நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்றீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஆதாயம் தருமோ அந்த காரியங்களை நீங்க அதிகமாக அக்கறை ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஸோ அது உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். சிறந்த ஒரு நாள். மாணவர்களுக்கு கற்றல் திறன்ல சில மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக அமையும். குறிப்பாக அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் பெருகுங்க. நீங்கள் வந்து முக்கியத்துவம் மிகுந்த நபராக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியம் இல்லாமல் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க கூடுதல் கவனத்தோட அலட்சியம் இல்லாமல் உங்க பணிகள் எல்லாத்தையும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு வெற்றிகள் அழகாக வந்து சேரக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. உங்க செயல்திறன்ல புதியவிதமான மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், மெடிக்கல், மெடிசின்ஸ், டாக்டர் போன்ற எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாங்க. குறிப்பாக உங்களது அண்ணன் அல்லது அக்கா மூலமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லது. ஆனால் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கரெக்டான நேரத்தில் நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்களை நீங்கள் நடத்த முடியும். காரிய வெற்றிகளுக்கு உங்கள் நண்பர்கள் உதவி செய்வாங்க.
அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வரன்கள் கைகூடி வருங்க. நல்ல ஒரு திருமணம் தேதி குறிக்கக்கூடிய வகையில் திருமண முயற்சிகள்லாம் ஏற்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக நடைபெறும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உற்சாகம் பெருகும். இன்றைய தினம் பணம் சம்பந்தமான சிக்கல்கள் எல்லாமே குறையுங்க. யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியம் வசூலாகும். எனவே எல்லா விதமான டிரான்சாக்சனும் இன்னைக்கு சிறப்பாக முடியக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரி நேரங்களை நீங்க சமநிலையோடு இருக்கணுங்க. மனதை வந்து நீங்க சோர்வடைய விடக்கூடாது. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சமநிலையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்ன தோல்விகள் வருங்கிறதுக்காக நீங்க தோண்ட விடவும் கூடாது. சில வெற்றிகள் கிடைக்குங்கிறதுக்காக அதிகமான உற்சாகத்தையும் நீங்க கொண்டு வரக்கூடாதுங்க. நீங்க முக்கியமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அதில் நீங்க மாட்டிக்க கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் அந்த கோபம் வந்துட்டு போனாலும் அதோட பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிறதுனால நீங்க உங்க பிரச்சனைகளை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதுக்காக கோபப்பட வேண்டாங்க. நிதானித்து பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கதாங்க செய்யும். அது மாதிரி நல்ல தகவல் உங்களுக்கு சில தொலைதூர உறவினர்களிடமிருந்து வந்து சேரும். ஸோ தூரத்து உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் எதிர்பாராதவர்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுனால அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆசைகளை நீங்க வந்து ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை வந்து பேசுறதை தவிர்ப்பது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களுடைய காதல் வாழ்க்கையில முக்கியமான சில விஷயங்களை வந்து பேசும்போது நீங்க கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுங்க. உங்க காதலர் சொல்லக்கூடிய விஷயங்களை அலட்சியமாக நீங்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிளவுகள் ஏற்பட்டு விடும். அதனால உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளை சென்சிட்டிவாக நீங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக காதல் வாழ்க்கையை நீங்க ஹேண்டில் பண்ணணும். இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களுடைய புதிய ஐடியாக்களை ட்ரை பண்றதுக்கு முன்னாடி அது உங்களுக்கு வந்து ப்ராக்டிகல் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நீங்க கண்டிப்பாக நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வாழ்க்கையில முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களை பத்தி யோசிக்கிறது பேசுறதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வகையில் ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குமோ அந்த செயல்பாடுகள் குறித்த சிந்தனைகள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நேரத்தை வீணடிக்காம நீங்க சரியான ஒரு திசையில ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன டென்ஷன் ஏற்படலாம். எனவே மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது வாழ்க்கை துணைக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையில் நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உற்சாகமான ஒரு நாளுக்கு இன்றைய தினம் நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வகையில நல்ல நிகழ்வு உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் விட்டு போன வரங்களை மீண்டும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடும். நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம் சிறக்குங்க. நீங்கள் கொடுக்கலங்களெல்லாம் சிறப்பாக முடிப்பீங்க. உத்தியோக பணியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்க கற்றல் திறன்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அரசியல் வட்டாரங்கள்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க அரசியல் இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கூடக்கூடிய ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க அலட்சியம் இல்லாம கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்க. உங்க செயல்திறன்களை உதவி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அது நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்களாக அமைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய தனிப்பட்ட நல்ல ஒரு விவேகமான செயல்திறன் மூலமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அலட்சியம் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மெடிசன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. மருத்துவத்துறையில நல்ல வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மருத்துவத்துறை சார்ந்த நண்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை வடிவமைத்துக் கொள்ள முடியும். மூத்த சகோதரர்கள் மூலமாக சில செலவுகள் ஏற்படலாம். அதை நீங்க திட்டமிட்டு செயலாற்றி அதை நீங்க குறைச்சிக்கிறது முயற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.